இப்போ அடுத்தபடியாக வந்து பரமக்குடி கலவரம் ஒரு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய தென் தமிழகத்தில் மதுரை ராமநாதபுரம் பகுதியில் மிக பரபரப்பாக பேசப்பட்ட இந்த இரண்டு சமூகங்கள் மட்டுமல்ல, பள்ளர் மறவர் மட்டுமல்ல, அங்குள்ள எல்லா பகுதி மக்களுக்குமே ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தின சம்பவம் சொல்லலாம். ஒரு ஏழு பேரை வந்து கொலை செய்தது. இந்த கொலையை வந்து பல பேர் சொல்றாங்க, இதை வந்து தயவுசெய்து சாதி கலவரமாக பார்க்காதீங்க, இது ஒரு சாதி இன்னொரு சாதி சுட்டு கொன்னது இல்லை, ஒரு காவல்துறை நடத்தினது, ஒரு அரசு நடத்திய வன்முறை அப்படிங்கிற விமர்சனமும் வர வந்துச்சு. ஆனால் அப்படி ஒரு விமர்சனம் வந்தப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நீங்கள், நீங்கள் உட்பட பிற தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் பெரிய அளவில் இந்த அரசை எதிர்த்து ஒரு கண்டனத்தை பதிவு செய்யலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது தவறாந்து. அந்த நடந்த சம்பவம் முழுக்க முழுக்க அரசு இயந்திரத்தினுடைய அத்துமீறல் தான்.
ம்
காவல்துறையினுடைய தவறான நடவடிக்கை, அத்துமீறிய நடவடிக்கை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆரம்ப கட்டத்திலேருந்து நான் வைத்த குற்றச்சாட்டு. செப்டம்பர் பதினொன்றாம் தேதி நடந்த சம்பவம் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி அசம்பிளி நடக்குது. அன்னைக்கு காலையில் கவனீர்ப்பு தீர்மானம் கொடுத்து நான் தான் அந்த பிரச்சனையை ரைஸ் பண்ணேன். தமிழ்நாடு முதலமைச்சர், நான் அதுக்கு வந்து சிட்டிங், அதாவது அமர்வு உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய தலைமையில் விசாரணை வேணும்னு நான் வலியுறுத்தினேன்.
அவங்க ஓய்வு பெற்ற நீதி.
அவங்க வந்து முதல்ல அதுக்கு மறுத்துட்டாங்க. நான் வாக் அவுட் பண்ணிட்டு போன பிறகு தான் அதுக்கு பிறகு ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையில் அறிவித்தாங்க. அப்போது அந்த அம்மா பதில் சொல்கிற போதும் கூட இது சாதிய கலவரம் என்று அந்த அம்மா சொல்லுச்சு. முதலமைச்சர் இது மாதிரி வந்து அந்த நிகழ்வு என்னன்னு கூட தெரியாமல் தவறாக சுட்டி காட்டுறாருன்னு என் மேலே கோவப்பட்டது. ஆக்சுவலாக அங்கே நடந்த சம்பவம் பரமக்குடியில் செப்டம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று நடந்தது. முழுக்க முழுக்க காவல்துறைக்கும் அந்த இமானுவேல் சேகரனுடைய நினைவு தினத்துக்கு வந்த தொண்டர்களுக்கும் நடந்த மோதல் தான் இது. இன்னொரு சாதி மக்களோடு நடந்த சாதி மோதல் அல்ல.
ஆமாம்,
அவங்க எப்படி லிங்க் பண்ணாங்க அப்படின்னா, ஜான் பாண்டியன் வந்து வேறு நிகழ்ச்சிக்கு வந்தார், அதை தொடர்ந்து அவரை கைது செஞ்சோம். That is a difference. அந்த சம்பவம் என்ன, அது ஜாதிய மோதல் கிடையாது. அது காவல்துறை அவசியம் இல்லாமல் ஒரு சாதாரண மறியல் செய்தவர்கள் மீது நடத்திய துப்பாக்கி சூடு. அதை நான் தொடர்ந்து வலியுறுத்தியிருக்கிறேன். மூணு தினம் உங்களை வந்து நான் வாக் அவுட் பண்ணிக்கிறேன். தேவைக்கு அதிகமாக அதில் நான் கடுமையாக குரல் கொடுத்துருக்கேன். அதனால் அதை வந்து போதிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை அப்படின்னு சொன்னால் அது தவறானது. அதனால தான் ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மே மாதத்தில் நடைபெற்ற தேர்தலில் அதிமுகவும் நாங்கள் கூட்டணி. இந்த இந்த இஷ்யூக்காகவும் மூன்று தமிழருடைய படுகொலைக்காகவும் தான் நான் வந்து அப்பொழுது ஆளுங்கட்சி வழக்கமாக கூட்டணி, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடைமுறை என்னென்னா, ஒரு கூட்டணியில் வெற்றி பெற்று போயிட்டால் ஐந்து வருஷத்துக்கு அந்த கூட்டணி தலைமை தாங்கக்கூடியவர்கள் என்ன தவறு செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது பாராட்டுவதுங்கிற அந்த நிலையை அம்பிட்டு அடியோடு மாற்றி நாம் கூட்டணியில் இருந்தாலும் கூட தவறு நடக்கின்ற பொழுது சுட்டிக்காட்டப்பட வேண்டும், திருத்தப்பட வேண்டும் என்ற ஒரு புதிய சிந்தனையும் புதிய வழிமுறையும் நான் தான் காட்டினேன். அதனால் அது வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்ல முடியாது. அதனாலேயே எங்களுக்கு புதிய தமிழகத்துக்கு சில பாதிப்புகளும் வந்ததுன்னு கூட சொல்லலாம்.
இல்லை, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, ஆனால் அந்த பரமக்குடி சம்பவம் வந்து அந்த வடு கூட ஆறாத நிலையில் வந்து சங்கரன்கோயில் இடைத்தேர்தலில் வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்களா அதிமுகவுக்கு?
சரி, எல்லா ஒரு சம்பவத்தை மட்டுமே மனதில் வைத்து எல்லா விதமான அரசியல் நடவடிக்கைகளையும் தீர்மானிக்க இயலாது. இது வேறு தளம், அது வேறு தளம். சங்கரன்கோயில் சட்டமன்ற இடைத்தேர்தலில் நான் ஆதரவு கொடுத்ததுக்கு வேறு காரணம். அதே அதுக்கு முன்னாடி நடந்த திருச்சி இடைத்தேர்தலில் அஇஅதிமுகவை தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானே திருச்சியை சென்று பேட்டி கொடுத்தேன். அதிமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் செஞ்சோம். சங்கரன்கோயில் சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அவர்களே நேரடியாக என்னை அழைத்து சங்கரன்கோயில் சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு அவங்க கேட்டாங்க.
இல்லை, அதற்கு காரணம் அந்த பரமக்குடி சம்பவம் தான். அதனால தான் உங்களை அவங்க கூப்பிட்டுருக்காங்க.
இல்லை அதில் இல்லை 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 அதுக்கு அதுக்கு மட்டும் அதுக்கு மட்டும் இல்லை, சங்கரன்கோயில் சட்டமன்ற தேர்தல் நடந்த நடைபெற்ற சம்பவம் என்னென்னா, அப்பொழுது தொடர்ந்து மிகப்பெரிய அளவுக்கு மின்வெட்டு, அதிமுக எந்த காரணத்துக்கும் வெற்றி பெறுவதற்கு உண்டான வாய்ப்பே இல்லாமல் இருந்த நேரம். நான் வந்து முக்கியமாக மூன்று கோரிக்கைகள் முன் வச்சேன். ஒன்று, நான் தொடர்ந்து இந்த பேட்டியில் கூட சொல்லியிருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒன்று, அதே போல் அந்த உள் இடஒதுக்கீடு விஷயம், இதெல்லாமே சொன்னேன். இருந்தாலும் கூட ஒன்றையாவது நீங்கள் வந்து நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு தேவேந்திர வேளாளர் என்ற அரசாணை பிறப்பிக்கணும். அதுக்கு அந்த அம்மா அவங்க அம்மையாரில் கூட்டணும், நிச்சயமாக நான் வந்து அறிவிக்கிறேன்னு சொல்லிச்சு. தேர்தலுக்கு முன்பாகவே அறிவிக்கிறேன்னு சொல்லிச்சு. தேர்தல் அறிவித்ததுனால தேர்தல் விதிமுறைப்படி அறிவிக்க முடியாதுன்னு அவங்க சங்கரன்கோவில் சட்டமன்றத்தில் திருவேங்கடத்துக்கு பிரசார கமிட்டிக்கு வராங்க. எனக்கு ஃபேக்ஸ் அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. அதுக்கு இப்போ ஓபிஎஸ்க்கு இது மாதிரி சொல்லுங்கள், தேர்தல் முடிஞ்சோன்னு அறிவிக்கிறேன். அவங்க எந்த அந்த அந்த அது குறைஞ்சபட்சம் இந்த கூட்டணியில் சேர்ந்ததுக்காக ஒரு ஒரு ஒன்றையாவது அந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சங்கரன்கோவில் சட்டமன்ற இடைத்தேர்தலை நாங்கள் ஆதரவு கொடுத்தோம். நான் அதையும் கூட அவங்க தேர்தல் முடிந்த பிறகு கண்டுக்கல.